UPSC, TNPSC மற்றும் TNUSRB, TRB படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம Aarvam IAS Academy YouTube சேனலில் சிந்திக்கக்கூடிய சாதனை வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திரு எம். சதீஷ்குமார் அவர்கள். 2023ஆம் ஆண்டு வைத்திருந்த எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெற்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி 3, அதாவது இன்று பார்த்தீங்க அப்படின்னா காலையில் தமிழக முதல்வர் அவருடைய கையில் பணி நியமன ஆணையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முதல்வருடைய வாழ்த்துக்கள். வணக்கம் சார். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி இன்ட்ரோடக்ஷன் சொல்லுங்கள் சார் எங்களுக்கு.
என்னுடைய பேர் சதீஷ்குமார். நான் விழுப்புரம் மாவட்டம் கரடைப்பாக்கம் அந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய அப்பா வந்து விவசாயம் செய்கிறாங்க, அம்மாவும் விவசாயம் தான் செய்கிறாங்க. எனக்கு திருமணமாகி மனைவி 2 குழந்தைகள் இருக்குது. நான் காவல்துறையில் 2011 ஜாயின் பண்ணி இப்போ வரைக்கும் காவல்துறையில் பணிபுரிஞ்சிருக்கேன். இது வந்து என்னுடைய 5வது முறை. இப்போ முறைக்கு அப்புறம் இது 5வது முறை வெற்றியாக இந்த முறை நான் வெற்றி பெற்றிருக்கேன்.
ஓகே சார், பழக நீங்கள் வந்து கடந்து வந்திருக்கீங்க தடைகளை. ஆல்ரெடி வந்து நீங்கள் போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கீங்க, 11ல இருந்து அதை தாண்டி வந்து இந்த இது வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க.
Yes sir.
வாழ்த்துக்கள் சார். சார், இப்போது எப்படி வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிங்க? எதை பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்க ஃபஸ்ட்டு இதை ப்ரிப்பரேஷனில்?
காவல்துறையில் வந்து முதல்ல வந்து நான் 2011 முன்னாடி வந்து இது பட்டப்படிப்பு தான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு காவல்துறையில் சேரணும் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. எதுக்குன்னா மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில தான் வந்து நான் காவல்துறையில் வந்து ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் காவல்துறை ஜாயின் பண்ணிட்டு அடுத்த கட்ட படிச்சுட்டே இருந்து எப்படி அடுத்து நம்ம உயர் பதவியை அடையணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் தோல்வியை தழுவிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எந்த காரணத்துக்காக நான் தோல்வி தழுவுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் நான் ஓவர் கம் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணி அதை மட்டும் மாற்றி படிக்க ஆரம்பித்தேன்.
Okay sir. Sir, நீங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் முதல்ல எப்படி ஆரம்பிச்சிங்க ப்ரிப்பரேஷனை? எடுத்தோடனே ஸ்கூல் புக்கு படிச்சிங்களா, அல்லது யூடியூப்பில் எதுவும் நீங்கள் கிளாஸ் பார்த்தீங்களா? எப்படி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க இந்த தேர்வுக்கு முதல்ல நீங்கள்?
முத முதல்ல நான் படிக்க ஆரம்பிக்கிறப்போ கைடு வச்சு தான் படித்தேன். அதுக்கப்புறம் அந்த கைடு வச்சு படித்ததில் ஓரளவு தான் என்னால் படிக்க முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த முறையில் தான் வந்து நான் ஸ்கூல் புக்கை படிக்க ஆரம்பித்தேன். இப்படி தான் படிப்படியாக ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் யூடியூப் சேனலு மற்ற மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன்.
அப்படி படிச்சிங்க. ஓகே சார். அப்போ நீங்கள் முதல்ல கைடு படிச்சிருக்கீங்க, பள்ளி புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கீங்க, அதை தாண்டி வந்தால் ஒவ்வொரு இதையும் நீங்கள் வந்திருக்கீங்க. சார், ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி படிக்கக்கூடியவங்க வந்து இப்போ பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐக்கு பேட்டர்னே வந்துட்டு ஒரு 80 GS question கேட்குறாங்க, 10 ஆங்கிலம் கேட்குறாங்க, 10 தமிழ் கேட்குறாங்க, 40 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு சைக்காலஜி கேட்குறாங்க. ஜென்ரலாக மேக்ஸ் நீங்கள் ஸ்ட்ராங்காக போடுவீங்களா அல்லது மேக்ஸ் நீங்கள் எப்படி பண்ணீங்க ப்ராக்டிஸ் நீங்கள்?
அது நான் வந்து இன்ஜினியரிங் படித்ததால் எனக்கு மேக்ஸ் ஓரியன்டான அந்த சைக்காலஜி திறம்பட செய்கிறதுக்கு என்னால் முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து சார் கொஞ்சம் கைட்லைன் பண்ணாங்க, எப்படி தான் சைக்காலஜி நீங்கள் எதிர்கொள்ளணும், அதுக்கு தேவையான வழிமுறை காட்டினாங்க. அதுக்கு டெய்லி வந்து டெஸ்ட் வச்சு அதை வந்து எங்களுக்கு ஒன்று ஒன்று தான் அதை கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் அதை வந்து எளிதில் வந்து அதை கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு.
Okay sir, okay sir. நீங்கள் உங்கள் ஸ்கூல் படிப்பெல்லாம் நீங்கள் தமிழில் படிச்சீங்களா ஆங்கிலத்தில் படிச்சீங்களா? நீங்கள் எந்த இதில் படிச்சீங்க?
ஸ்கூல் வந்து நான் படிக்கிறப்போ தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். என்னுடைய பட்டப்படிப்பு மட்டும்தான் ஆங்கில வழியில் படித்தேன்.
ஓ, பரவாயில்ல சார், தமிழில் படிச்சிருக்கீங்க. அப்போ தமிழ் வழி பயின்ற மாணவர் நீங்கள்.
ஆமாம் சார்.
அதில் பயின்று நீங்கள் ஆங்கிலத்தில் படித்து அப்புறம் பிசி எக்ஸாம் கிளியர் பண்ணி இப்போ நீங்கள் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கீங்க இந்த இடத்துல. ரியலி வாழ்த்துக்கள் சார். சார், இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்போ ஒரு எக்ஸாம் வந்து நீங்கள் சொன்னபடி 2011 ஆல்ரெடி நீங்கள் பிசியாக இருந்திருக்கீங்க, அதுக்கடுத்து மேற்படி படித்து நீங்கள் வந்திருக்கீங்க. அப்போ இதை தாண்டி வரும்போது பல தோல்விகளை கடந்து வந்திருப்பீங்க, பல வெற்றி வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்தாலும் சில சமயங்களில் ஒரு சிறிய மதிப்பெண் அது வந்து நம்மளை வந்து தவற விட்டு போயிடுது. பெரிய தாக்கம் என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு போட்டித் தேர்வுனாவே கண்டிப்பாக வந்து ஒரு தோல்விகளை கடந்து நம்ம வெற்றி பெற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் உங்களோட தோல்விகளை எப்படி நீங்கள் கையாண்டீங்க?
நான் வந்து காவல்துறை வந்து மிகவும் ஒரு சவாலான ஒரு பணி. அந்த பணியில் நம்ம படிக்கிறன்றது அதுவே ஒரு மிக சவாலான பணி. நான் 2021 தமிழ்நாடு சீருடை பணியாளர் உதவி ஆய்வாளர் பணிக்கு எழுதி அதில் தேர்முக தேர்வில் வந்து 0.5 மதிப்பெண்ணில் வந்து நான் வந்து தோல்வி தழுவினேன். அப்போ வந்து அந்த தோல்விக்கு அப்புறம் என்னால் மேற்கொண்டு படிக்க முடியுமான்றப்போ ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அப்போ தான் ஐயா சிபிகுமரன் ஐயா வந்து என்னை தொடர்பு கொண்டு, நீங்கள் முயற்சி செய்யுங்க, மறுபடியும் உங்களால் முடியும், நீங்கள் வந்து அடுத்த வெற்றிக்கு உங்களுக்கு நான் பாதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஊக்கமளித்தார். ஊக்கமளித்து அதுக்கப்புறம் எனக்கு படிப்படியாக வந்து அவர் வந்து என்னை கைட்லைன் பண்ணார். என்னை ஒரு தீவிரமாக கண்காணித்து எப்படி படிக்கணும், எந்த மாதிரி நீ இது எழுத்து தேர்வு எழுதணும், எப்படி நீங்கள் வந்து உடற்தகுதியை தரணும், எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்ற வழிகாட்டினார். அது மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்வுக்கு வந்து எனக்கு உதவி ஆணையாளர் மூலமாக மாடல் நேர்முக தேர்வையும் கான்டாக்ட் பண்ணார். அதில் வந்து நான் சிறப்பாக பண்ணேன். அந்த சிறப்பாக பண்ணதோடைய எப்படி பண்ணனோ அதே மாதிரி நான் நேர்முக தேர்வில் பண்ணதால் எனக்கு இந்த இது வந்து என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுது.
Okay sir, okay sir. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Aarvam IAS அகாடமியில் ஐயா சிபிகுமார் சாருடைய வழிகாட்டுதல், அதுபோக உங்களுடைய பங்குகள் எல்லாத்தையும் நீங்கள் வச்சு இந்த தோல்விகளை கையாண்டு நீங்கள் வெற்றிப்படியை கடந்து வந்திருக்கீங்க. ரியலி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பல தோல்வி படிகளை கடந்து தான் இன்றைக்கி வெற்றிப்படியை பறிக்கவே முடியுது நம்மளால். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வழியில் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மாவும் ஃபார்மராக இருந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி காவல்துறையே ஒரு சவால் நிறைந்த ஒரு பணி தான். அதில் இருந்து நீங்கள் படித்து நீங்கள் வெற்றி பெறது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு கடினமான ஒன்று தான் சார். இப்போ இந்த இதில் டெஸ்ட் பேட்ச் எங்கேயும் நீங்கள் போட்டிங்களா? ப்ரிலிம்ஸுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணீங்களா? எப்படி நீங்கள் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு படிச்சீங்க நீங்கள்?
பிரிலிம்ஸுக்கு இப்போ நான் பணியை செஞ்சு கொண்டு ஐயாவுக்கு கிடைக்கிற டைமில் வந்து ஐயாவுக்கு ஹெல்ப்லைன் மூலயமா வந்து ஒரு என்னோட கிடைக்கிற டைமில் வந்து டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலயமாவும் ஐயா எனக்கு கைட் பண்ணதால் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுது sir.
Okay sir, okay sir, thank you sir. Sir இப்போ வந்து நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க. ரியலி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் வந்து அந்த பணி ஆணையம் வாங்கிட்டு வந்துட்டு எங்கள்கிட்ட காமிக்கும் போதெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. ஸோ இந்த வெற்றியை வந்து யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து பகிர்ந்து கொடுக்குறீங்க? யாரெல்லாம் அந்த வெற்றி உங்கள் கூட உறுதுணையாக இருந்திருக்காங்க?
நான் முதல்ல வந்து ஐயா சிவகுமார் ஐயாவுக்கு தான் இந்த வெற்றியை பகிர்ந்திருக்கேன். நான் வந்து நேர்முக தேர்வில் 2021 தோல்வி தழுவி நான் எப்படி மன உடைஞ்சு இருந்தேனோ, ஆனால் அப்போ என்னுடைய வழிகாட்டில் அந்த ஐயாவுக்கு தான் ஃபஸ்ட் நான் என்னுடைய வெற்றியை சமர்ப்பிக்கேன். அடுத்து வந்து என் குடும்பத்துக்கும் என்னை மாதிரி இன்னும் தீவிரமாக படிச்சுட்டு இருக்க காவல்துறையை சேர்ந்தவர்களும் மற்ற வெளியில் படிச்சிருக்க மாணவர்களுக்கும் வந்து ஒரு நான் வந்து இன்னும் கடின முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் பயனடையலாம். அதை தான் வந்து நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து எல்லாருமே என்னுடைய வெற்றியை வந்து உங்களுக்கு வந்து ஊக்கமாக அமையும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir, okay sir.
Okay sir,
அப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெற்றுட்டாலும் நான் மென்மேலும் படித்து வரணும் அப்படின்னு ஒரு சவால் நிறைந்த பணி, காவல் பணியில் இருந்து பல தோல்விகளை கடந்து பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்முக தேர்வில் சார் சொன்னது மாதிரி ஒரு 0.5 மதிப்பெண்ணில் வந்து நமக்கு அந்த வெற்றி கனி வந்து வெற்றி கனி நம்மளால் பறிக்க முடியலை. ஸோ அதை கடந்து வந்து சார் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. சார் உண்மையை சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய இந்த ஒரு பயணம் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக எங்களுக்கு இருக்க போகுது. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பணி வந்து மென்மேலும் சிறந்து விளங்க நாங்கள் இந்த இதில் வந்து கேட்டுக்கொள்கிறோம். ஸோ மீண்டும் 6 வயசு சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் sir.
ஓகேவா? நன்றி sir.
Thank you sir. Thank you.